DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வாழும் அனைத்து இந்தியர்களுக்கும் அப்புறம் வெளியே வேலைக்காக வெளிநாடுகளுக்கு போன அனைத்து இந்தியர்களுக்கும் டியூல் டெய்லி சார்பாக இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேமலை ஹைவேஸ் மேல்நிலை பள்ளியில் படித்த பழைய மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து, பழைய ஆசிரியர்கள், பழைய தலைமை ஆசிரியர்கள் அனைவருமே சேர்ந்து அவங்க படித்த பள்ளி ஸ்கூலுக்கு வந்து இப்போ மாணவர்கள்லாம் வந்து குடிக்க வந்து தண்ணி இல்லாமல் ஒழுங்காக தூய்மை இல்லாத தண்ணி வந்து இருக்குது அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு. அதனால் அவங்களுக்கு வந்து வாட்டர் பியூரிஃபையர் வந்து பழைய மாணவர்களாக சேர்ந்து கொடுத்தாங்க. இதில் என்ன வரும்னா, பழைய மாணவரான மின்வாரியத்தில் வேலை செய்கிறாரு மரியாதைக்குரிய தேவதாஸ் அவர்கள். இந்த பழைய மாணவர்கள்லாம் பச்சை குமாச்சின்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் மூலமாக எல்லாரையும் ஒன்று சேர்த்துட்டாரு. இந்த பச்சை குமாச்சி குரூப் மூலமாக வந்து இந்த படிக்க முடியாத ஏழை மாணவர்களுக்கெல்லாம் ஃபீஸ் கட்டுறது, இல்லை அவங்க ஸ்கூல் பேக் வாங்கி கொடுக்குறது, இல்லை ரோட்டில் யாராவது இருந்தால் முடியாமல் இருந்தால் அவங்களுக்கு உதவி செய்கிறது மூலமாக பச்சை குமாச்சி குரூப் மூலமாக நிறைய பேருக்கு நிறைய நல்ல உள்ளங்கள் மூலமாக உதவிகள் செஞ்சுட்டு வந்தாங்க. இல்லை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதே போல் அரசு மேல்நிலை பள்ளிக்கு இன்னைக்கு வாட்டர் பியூரிஃபையர் வழங்கினாங்க. வாங்க அந்த நிகழ்வை பார்ப்போம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மின்வாரியத்தில் இருக்க மரியாதைக்குரிய தேவதாஸ் அவர்கள் அங்கே வந்து பழைய ஸ்கூலில் வந்து கைப்பந்து வாலிபால் போட்டி வந்து வச்சு அதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு கொடுத்து, தோத்த மாணவர்கள் டீமில் இருந்தும் அதில் யார் ரொம்பவே சிறப்பாக விளாண்டாங்க அவங்களுக்கு மேன் ஆஃப் the match பரிசு வழங்கினார். இதில் இவரோட உடன்பாடு என்னன்னு வாங்க அந்த நிகழ்வுல பார்ப்போம்.
செந்தில் மச்சான் வழங்குறாரு. அருமையான சர்வீஸ், நல்லா விளையாடுறாங்க. நல்ல டிராப் டிராப்.
கொடுத்தாலும் அவர்களுக்கு நல்ல பண்பினை கொடுத்துவிட்டு சென்ற நமது முன்னாள் தலைமை ஆசிரியர் ஆசிரியை திருமதி வேலம்மாள் அவர்களையும், அதே போன்று இன்று வரை நமது பள்ளியின் பழைய மாணவர்களுக்கு உறுதுணையாகவும் அறிவுறுத்தல் செய்யும் நல்ல எண்ணம் கொண்ட நல்ல மனது படைத்த உயர்திரு ஆறுமுகம் ஆசிரியர் அவர்களை இந்த நண்பர்கள் குழு வரவேற்று அவர்களையும் ஒரு சிறப்பு செய்யும் விதமாக அவருக்கும் பொன்னாடை போர்த்த உள்ளோம். அதே போல இப்பள்ளிக்கு வருகை புரிந்துள்ள சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்துள்ள அருமை சகோதரர் கோகிலாபுரம் முருகேசன் அவர்களையும் அவர்களது துணைவியார் திருமதி மணிமாலா முருகேசன் அவர்களையும் எமது பழைய மாணவர்கள் சார்பாக வரவேற்று அவர்களுக்கு இந்த பொன்னாடை போட்டு கௌரவிக்க உள்ளோம். முதலாவதாக நமது முன்னாள் தலைமை ஆசிரியை அம்மா வேலம்மா அம்மா அவர்களுக்கு நமது ஐஏஎஸ் முன்னாள் மாணவரும் எங்களால் ஒரு சிறு குழுவாக ஹைவேவிஸ் பச்சைக்கும் ஆட்சி பழைய மாணவர்கள் மற்றும் இங்கே வசித்த அன்பர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு குழுவாக, வாட்ஸ்அப் குழுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதன் தலைவராக திரு குரு அவர்கள் தற்போது செயல்பட்டு வருகிறார். அவர்கள் நமது தலைமை ஆசிரியை, முன்னாள் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துவார். அதேபோன்று திரு கோயிலாபுரம் முருகேசன் நிருபர் அவர்களை நமது வாட்ஸ்அப் குழுவினுடைய பொருளாளர் பாலமோகன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அதேபோல திரு முருகேசன் அவர்களுடைய துணைவியார் அவர்களுக்கு நமது முன்னாள் மாணவரும் இந்நாளில் சிறந்த பண்பாளருமாக ஆகிக் கொண்டுள்ள
நேரமின்மை காரணமாக விரைவாக வருமாறு மாணவர்களை கேட்டுக்கொள்கிறேன். 9ஆம் வகுப்பு முதல் மதிப்பெண் மாணவி சு கௌசல்யா, இரண்டாம் மதிப்பெண் 10ஆம் வகுப்பு முதல் மதிப்பெண் ஆ தங்கமுத்தையா, இரண்டாம் மதிப்பெண் டி பிரபாகரன், மூன்றாம் மதிப்பெண் கௌ ரித்திகா.
10ஆம் வகுப்பு மாணவர்கள் வரவும்.
11ஆம் வகுப்பு ஆர் சிகிசா, ஆர் ஸ்வேதா. முதல் மூன்று இடம் பிடித்த மாணவர்களை வருகுமாறு கேட்டுக்கொள்கிறேன். 11ஆம் வகுப்பு பி பிரிவு மாணவர்கள் முதல் மதிப்பெண் க தீபன்ராஜ், இரண்டாம் மதிப்பெண் ஜ விஷ்ணுபிரியா, மூன்றாம் மதிப்பெண் ச சாம். 12ஆம் வகுப்பு ஏ பிரிவு மாணவர்கள் முதல் மதிப்பெண் க சரவணவேல், இரண்டாம் மதிப்பெண் கு திவ்யா, மூன்றாம் மதிப்பெண் சு ராகவன். 12ஆம் வகுப்பு பி பிரிவு மாணவன் சூர்யா முதல் மதிப்பெண்.
கார்சன் சரவணவேல்.
கார்சன் சிறப்பாக விளையாடி அந்த அணியை, அவருடைய அணியை வெற்றி பெற வைத்த கார்சன் அவர்களுக்கு நமது செந்தில்குமார் மற்றும் கல்வி பேரூராட்சியினுடைய துணைத் தலைவர் ராணி அவர்களின் சார்பாக விளையாண்ட விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கப்படுத்தும் விதமாக. அதேபோல நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த விழாவிலே ஒரு சிறு குறிப்பாக ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இந்த வருடம் முதல் 6 முதல் 12 வகுப்புகளுக்கும் காலாண்டு, அரையாண்டு, முழாண்டு தேர்வுகளில் 1, 2 வருகின்ற 1, 2, 3 வருகின்ற ஃபர்ஸ்ட்டு, செகண்ட், தேர்டு குழந்தைகளுக்கு நமது வாட்ஸ்அப் குழுவின் சார்பாக சிறப்பு பரிசு வழங்குவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல எங்களுடைய செயல்பாட்டினை சிறிது உங்களிடம் நான் முன்வைக்க விரும்புகிறேன். ஒரு 2 நிமிடம். அருமை சகோதரர் நிருபர் முருகேசன் கோயிலாபுரம் அவர்கள் எங்களது குழுவை பற்றி தற்போது சொன்னார். எங்களுக்கு அந்த விதத்திலே மிக சந்தோஷம். உங்கள் மத்தியிலே எங்களது குழுவை பற்றி நான் சிறிது சொல்ல விரும்புகிறேன். கடந்த 2023 பிப்ரவரி மாதத்திலே எங்களது வாட்ஸ்அப் குழு துவங்கினோம்.
முதலாவதாக எங்களது எண்ணம் என்னவென்றால், பச்சைக்குமாச்சியிலே பிறந்து எங்கு சென்றாலும் அவர்கள் எங்களது பச்சைக்குமாச்சியிலே மட்டும் இருந்துவிட்டால் அவர்களுக்கு 5000 ரூபாய் உடனடியாக வழங்குவோம் என்ற ஒரு சிறு எண்ணத்தோடு கிட்டத்தட்ட 160 பேர் அந்த வாட்ஸ்அப் குழுவிலே பயணித்தோம்.
பழைய மாணவர்கள் மரியாதைக்குரிய தேவதாஸ் அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வந்து பரிசுகளை வழங்கினார்.